உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மாசி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இது குறித்த கள தகவல்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்க கேட்கலாம். சுடலைக்குமார், வணக்கம். கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய முக்கிய திருவிழாக்களில் ஒன்று இந்த மாசி திருவிழா. 12 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய இந்த மாசி திருவிழா கடந்த 14ஆம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களும் காலையும் மாலையும் சுவாமி அம்பாள் பல்வேறு திருக்கோலத்தில் திருவீதி உலா வரக்கூடிய இந்த நிகழ்வு என்பது நடைபெற்றது. குறிப்பாக ஆறாம் திருவிழா அன்று சுவாமி சண்முகர் உருகு சட்ட சேவை, அதாவது ஏற்றம் என்ற நிகழ்வு காலை நடைபெற்றது. அன்றைய தினம் மாலை ஏழாம் திருநாள் அன்று உருகு சட்ட சேவை நிகழ்ச்சியும் அன்று மாலை சிகப்பு சாத்தி கோலத்தில் சுவாமி சண்முகர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதே போன்று எட்டாம் திருநாள் அன்று சுவாமி சண்முகர் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது நடைபெற்றது. தொடர்ச்சியாக இந்த மாசி திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான திரு தேரோட்டம் என்பது இன்றைய தினம் வெகு விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த தேரோட்டத்தை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ச்சியாக உதயமார்த்தாண்ட விஸ்வரூப தரிசனம், உதயமார்த்தாண்ட அபிஷேகம் என பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த தேரோட்டத்தை முன்னிட்டு இன்றைய தினம் 3 தேர்கள் திருத்தேர்கள் பக்தர்களால் வடம் பிடித்து இழுக்கப்படுகிறது. குறிப்பாக முதலாக விநாயகர் தேரானது பக்தர்களால் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது சரியாக 6 மணிக்கு. அதன் தொடர்ச்சி 6:30 மணிக்கு. அதன் தொடர்ச்சியாக சுவாமி குமரவிலங்க பெருமான் எழுந்தருளிய பெரிய தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். இந்த தேரை பொறுத்தவரையில் காயமொழி ஆதித்தனார் குடும்பத்தினர் தான் ஒவ்வொரு ஆண்டும் தேரை வடம் பிடித்து இழுப்பது வழக்கம். அந்த வகையில் இன்றைய தினம் மாலைமலருடைய அதிபர் கண்ணனாதித்தன் அவர்கள் இந்த தேரை வடம் பிடித்து இழுத்து வைத்தார். இந்த தேரோட்டத்தில் கோயிலுடைய முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பலர் முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தந்தனர். அதே போன்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பாத யாத்திரையாக வருகை தந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பாதுகாப்பை பொறுத்தவரையில் திருச்செந்தூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது மிகவும் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. பக்தர்களும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தற்பொழுது சுவாமி தேரானது நிலையத்தை அடைவதற்கு சற்று முன்பாக சென்று கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் தொடர்ச்சியாக அம்பாள் தேரானது பக்தர்களால் வடம் பிடித்து இழுக்கப்படுகிறது. நாளைய தினம் இந்த 11ஆம் திருநாள் அன்று தெப்ப உற்சவமானது நடைபெற இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக 12ஆம் திருநாளோடு இந்த மாசி திருவிழாவானது நிறைவு பெற இருக்கின்றது. யுவராஜ்.
விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.